ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வில்லேஜ் ஸ்டைல் மட்டன் மிளகு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் மட்டன் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் எண்ணெய், இது மூணும் ஊற்றி நல்லா ஒரு எட்டு ஒம்பது சவுண்டு விட்டுக்கிட்டாங்க. இங்கே இருக்கிற மட்டன் நல்லா ஒரு பத்து சவுண்டு விட்டால் தான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒரு எட்டு ஒம்பது சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், அப்படியே வறுத்துக்கலாம். நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா வறுக்கும் போதே நீங்கள் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா கிராமத்து ஸ்டைல் மிளகு மட்டன் குழம்பு தாங்க இது. பாருங்கள், இது பொரிஞ்ச உடனே இதுலேயே நம்ம மிளகு மிளகு கொஞ்சம் நிறையா போட்டிருக்கிறதுனால தான் குழம்பு கொஞ்சம் பிளாக்காக தெரியும். இதில் பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், தனியா, கொத்தமல்லி சொல்லுவோம் இல்லையா, தனியா அது கொஞ்சம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதுவும் வந்து வறுத்து வச்சுக்கலாங்க. வறுத்துட்டு தேவையான அளவுக்கு காரமும் போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இதில் மிளகு, ஜீரகம், தனியா போட்டிருக்கேன், பட்டை மசாலா போட்டிருக்கேன், மிளகாய். இப்போ தேவையான உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ காரம் வேணுமோ அத்தனை மிளகாய் போட்டுக்கலாம். எனக்கு இந்த காரம் சரியாக இருந்துச்சுங்க. மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாவை குறைச்சிக்கோங்க. சும்மா ஒரு நாலஞ்சு மிளகா ஒண்டி போட்டுக்கோங்க. எனக்கு இது வந்து நல்லா கரெக்டாகவே இருந்துச்சு. இதை வறுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. நான் இஞ்சி நல்லா ஒரு துண்டும் பூண்டும் உரித்து வச்சுருக்கிறேன். நல்லா இஞ்சி தோல் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு துண்டு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடாமல் இஞ்சி பூண்டு தனித்தனியாக வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ கிராமத்துலலாம் அப்படியே அரைச்சி தாங்க வைப்பாங்க அம்மியில். நம்ம வந்து மிக்சியில் தான் அரைச்சி வைக்க போகிறோம். இருந்தாலும் கிராமத்தில் வைக்கிற ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குழம்பு. சரி, அதை தான் உங்களோடய நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் நான். இப்போ வறுத்ததை எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சாச்சு. அது ஆறட்டும். அது இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா நிறைய உரித்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு அதையும் அதில் போட்டு வதக்கிக்க வேண்டியதான். இந்த ஸ்டவ்வில் மட்டன் வேக வச்சு வச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், அதை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நான் சின்ன வெங்காயம் போட்டாலே ஒரு தனி டேஸ்ட்டு வரும், நல்லாவும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன் நான். மஞ்சத்தூள் போட்டால் கூட அந்த மிளகு போடுறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் வந்து அந்த மிளகு கல கொஞ்சம் கருப்பாக இருந்த மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த மிளகு போட்டதால். பாருங்கள், நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும் சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருந்தேன். நல்லா அலசிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு நான் தக்காளியே போடலைங்க. இது வந்து தக்காளி போடாத ஸ்டைல் தான் இது. தக்காளி போடாமல் தான் நான் இந்த மட்டன் குழம்பே வச்சேன் நான். பாருங்கள், இந்த மிள தக்கா இது சின்ன வெங்காயம் போட்டேன் இல்லையா, சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சுன்னா எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இருந்துச்சு குழம்பு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மிளகு போடுறதுனால நல்லா கொஞ்சம் காரசாரமாகவே இருந்துச்சு குழம்பு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவே இருந்துச்சுங்க. நல்லா மட்டனும் வந்து ஒரு எட்டு ஒம்பது சவுண்டு விட்டதுனால நல்லா வாயில் போட்டால் கரையிற மாதிரி பஞ்சு பஞ்சாக வெந்திருந்துச்சு. கரையில் ஆனால் வாயில் போட்டோம்னா நல்லா கரையும், அந்த அளவுக்கு இருக்குது மட்டனு. நாங்கள் எப்போதுமே மட்டன் வாங்கினா என்ன செய்வோம், கொஞ்சம் மட்டன் சூப்பு குடிச்சிருவோம். அதனால் மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து இதுலேயே நான் உப்பும் போட்டேங்க. அதை சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், மஞ்சத்தூள் எண்ணெய் சொன்னேன், உப்பும் வந்து மட்டனில் போட்டு வேக வச்சுட்டேன். அப்போ வந்து கொஞ்சம் ருசியாகவே இருக்கும். அதனால் மட்டனில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சாச்சு. அப்புறமா நம்ம குழம்புக்கு தேவைன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் வதக்கினதெல்லாம் அதில் போட்டு அரைச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. ஃபஸ்ட்டு அந்த மிளகு, ஜீரகம், தனியா, மிளகா, பட்டை மசாலா அது போட்டேன் இல்லைங்களா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைன்னு பாருங்கள், அது கலர் பாருங்கள், அந்த மிளகு கலரே வருது பாருங்கள். நான் இதெல்லாம் மிளகாலாம் வந்து கரெக்டாக பொன்னிறமாக தான் வறுத்தேன், நல்லா ரெட்டாக இருக்க மாதிரி தான் வறுத்தேன். இருந்தாலும் மிளகு போட்டதால் கொஞ்சம் பிளாக் கலராக தான் இருந்துச்சு குழம்பு. ஆனால் நான் டேஸ்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. உடம்புக்கு நல்லது தானுங்களே மிளகு போட்டால். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த ஸ்டைல்லையும் வச்சு பாருங்கள், மட்டன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் காரம் உங்களுக்கு மிளகா காரம் வந்து பாருங்கள் நல்லா நைஸாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். மட்டன் சூப் எடுத்துட்டோம் பாருங்கள். அது ரெண்டு பேரும் கொஞ்சம் மட்டன் சூப் குடிச்சிருவோம் காலையில். இதை சமையல் செய்யும்போது டிஃபன் கூட சாப்பிடாம மட்டன் சூப் சாப்பிட்டோம்னாலே வயிறு வந்து ஒரு மாதிரி ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஹீட் ரெடியூஸ் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக அது கொஞ்சம் குடிக்கிறது. இப்போ கடாய் போட்டு எண்ணெய் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இதில் திரும்பி நம்ம தாளிக்கும் போது என்ன போடுறோம், கடுகும் காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சிக்கிறேங்க. ஏன்னா அதுலேயே நம்ம வந்து இந்த ஸ்பைசி ஐட்டம் கொஞ்சம் போட்டாச்சு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு, காஞ்ச மிளகா ஒரு மூணு நாள் கிள்ளி வச்சுருந்தேன், அதுவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இப்போ மட்டன் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுக்க வேண்டியதான். நம்ம நம்ம எல்லாமே வெங்காயம்லாம் அரைச்சி வச்சாச்சு. இது தக்காளி போடலை நான் இந்த குழம்புல.
பாருங்கள், எல்லா மட்டன்லாம் எடுத்து போட்டு அந்த அதில் கொஞ்சம் சூப்பு இருந்துச்சு, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா இப்போ மட்டன் வந்து ரொம்ப நல்லா வெந்திருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கும். இது வந்து நான் மட்டன் சாப்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இப்போ அதில் இன்னும் இவ்வளோ சூப் இருந்துச்சு, தண்ணி வச்சு வேக வச்சது, அதை வச்சு குழம்பு வச்சிடலான்ட்டு. அதில் கொஞ்சம் கொழுப்பும் இருந்துச்சு, நம்ம வாங்கினதில் தனியாக கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறமா குழம்புல கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அது எப்போதுமே கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நான் அப்புறமா போட்டு வதக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை நம்ம போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைக்கணுங்க. நல்லா கொதித்து அதில் எல்லாம் சாரம்லாம் கார சாரம்லாம் இறங்கணுன்னு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம், குழம்புல போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டுன்னு மற்ற உப்பு தாங்க நான் போடுறேன். எனக்கு ஏன்னா மட்டன் வேகும்போது போட்ட உப்பு தான், மற்றபடி உப்பு போடலை. அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சுவையான ஹெல்த்தியான மட்டன் குழம்புங்க. நல்லா கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் பரோட்டாக்கு தான் செஞ்சேன் நான். இது பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே செட் ஆகும் இந்த குழம்பு. பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு இப்போ கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அப்படியே நான் பக்கத்து கல்லுலேயே பரோட்டா போட்டேன். பரோட்டாக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு சண்டே தான் நான் செஞ்சேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு இந்த கிராமத்து ஸ்டைல் மிளகு மட்டன் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பரோட்டா வந்து இன்ஸ்டன்ட் பரோட்டா தான் இது, மலபார் பரோட்டான்னு வாங்கினது தான் இது. அதை வந்து போட்டுட்டோம் நாங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பரோட்டா மட்டன் குழம்பு தான் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணால் தான் அந்த யூடியூப் அல்கோரிதம் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். வாழ்க வளமுடன். நன்றி.